வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.comனு கூகுளில் டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் 9 ஜனவரி 2025. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது ப்ராப்பர்ட்டி வந்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இது வந்து தனி வீடு, ரொம்ப கம்மியான விலையில தான் வந்திருக்கு. இது உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கும். பொதுவாக வந்து இப்போ அப்பார்ட்மெண்ட்டே வந்து உங்களுக்கு எவ்வளோ வருது? 40 லட்சம், 45 லட்சம், 60 லட்சம்னு வருது. இது இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். பாருங்கள், இது இந்த சொத்தின் குறும்படம் ஷார்ட்ஸ் வீடியோவை வந்து இந்த டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கிடலாம். இது வந்து ரெண்டாவது ஃபோட்டோஸுங்க. கார் பார்க்கிங் இருக்குங்க. பேங்க் வந்து சீல் வச்சு சாவி அவங்ககிட்ட வச்சுருக்காங்கங்க. வங்கி ஏல சொத்துக்கள், தனி வீடு, Ashtalakshmi Nagar main road, Mangadu, Chennai. Land area வந்து 1155 சதுரடி. அதாவது அரை கிரவுண்டு கொஞ்சம் கம்மி. அரை கிரவுண்டுங்கிறது 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, இது 1155 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு 45 ஸ்கொயர் ஃபீட்டு, அரை கிரவுண்டு கம்மி. கட்டப்பட்ட பகுதி அந்த ஆஸ் பர் ஆக்சுவல் மாங்காடு திரௌபதி அம்மன் கோவில் பக்கத்தில் இருக்குங்க. வடக்கு நார்த்து ஃபேஸிங், வடக்கு பார்த்த வாசல், சிஎம்டிஏ அங்கீகரிக்கப்பட்டது. கார் பார்க்கிங் உள்ளது. இதை கட்டி 10 ஆண்டுகள் ஆகிறது. சாவி வந்து பேங்க்ல இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், வங்கி ஏல சொத்துக்கள், தனி வீடு, Ashtalakshmi Nagar main road, Mangadu, Chennai. நிலப்பரப்பு வந்து 1155 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி தளத்தின் ஆஸ் பர் ஆக்சுவல் மாங்காடு திரௌபதி அம்மன் கோயில் அருகில் இருக்குது. நார்த்து ஃபேஸிங், வடக்கு பார்த்த வாசல், சிஎம்டிஏ அங்கீகரிக்கப்பட்டது. கார் பார்க்கிங் உள்ளது. 10 ஆண்டுகள் ஆகிறது இந்த வீடை கட்டி. சாவி பேங்க்ல இருக்குது. Ground floor plus first floor, தரைத்தளம் ப்ளஸ் முதல் தளம் இருக்குது. ஏல விலை வந்து 77,50,000. இஎம்டி வந்து 7,75,000.
இஎம்டிங்கிறது முன்வைப்பு தொகை. ஆய்வு தேதி சொத்தை பார்வையிடும் நாள் 14 பிப்ரவரி 2025. நேரம் காலை 11லேருந்து மாலை 4 மணி வரைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஏல விலை 77,50,000. இஎம்டி வந்து 7,75,000. ஆய்வு தேதி 14 பிப்ரவரி 2025, காலை 11லேருந்து மாலை 4 மணி வரைக்கும். ஏல தேதி 19 பிப்ரவரி 2025. இஎம்டி ஏல தேதி வந்து 19 பிப்ரவரி 2025. முன்வைப்பு தொகை செலுத்தும் கடைசி நாள் 18 பிப்ரவரி 2025. இஎம்டி கடைசியாக செலுத்துறது 18 பிப்ரவரி 2025. குறிப்பு, இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் இந்த சொத்தின் குறும்பட வீடியோவை கொடுத்துருக்கேன், ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். ஷார்ட்ஸ் வீடியோ இந்த டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் கொடுத்துருக்கேன். ரோடு விட்டுலாம் நீங்கள் அதில் பார்த்துக்கிடலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். நாங்கள் உங்களுக்காக இந்த ஒப்பந்தத்தை முடித்து தருகிறோம். நீங்கள் உடனடியாக அழைக்கலாம். மொபைல் 9087232211, 9087232211 அல்லது VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கலாம். 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணலாமே. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், இந்த மாதிரிலாம் நான் போடுறேன். ஸோ நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். நீங்கள் லைக் போட்டால் தான் நான் புதுசாக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கூகுள் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கும். உங்களுக்கு ஏதாவது வங்கி சம்மந்தமான டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எதாவது ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.